உலகநாயகன் kamalhaasan, அதாவது இன்னைக்கு வேணால் இந்த பேன் இண்டியா படங்கள்னு பேர் சொல்லி அந்த பேன் இண்டியா படங்களை அழைக்கலாம். அதாவது ஒரே படம் பல்வேறு மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்டு மிகப்பெரிய வெற்றி அடையிறது தான் பேன் இண்டியா மூவின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம உலகநாயகன் kamalhaasan ஒரு பேன் இண்டியா படத்தை நடித்து அந்த படம் எல்லா லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்டிருக்கு. அதாவது அவர் வந்து இரட்டை வேடங்கள் நடித்த அபூர்வ சகோதரர்கள் அந்த ஒரு படம் தான் நிஜமான ஒரு பேன் இண்டியா படம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அபூர்வ சகோதரர்கள் தெலுங்குலையும் சரி மற்ற லாங்குவேஜ் சரி, குறிப்பாக ஹிந்திலையும் கமலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை முன்னெடுத்து நடத்தினார். ஸோ அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி. தமிழில் எந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரி ஹிட்டோ அதே அளவுக்கு மற்ற லாங்குவேஜ்லையும் ஹிட்டு. ஸோ அப்படி வந்து உண்மையான பேன் இண்டியா படம்னா அது அபூர்வ சகோதரர்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய் பாலச்சந்தர் இயக்கத்தில் கமல் நடித்த ஏக் துஜே கேலியை தான் வேற லெவலில் பேன் இண்டியா மூவிம்பாங்க. ஏன்னா அந்த படம் மரோ சரித்திரா அப்படின்னு தெலுங்குல எடுக்கப்பட்டு அந்த தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடி அந்த படம் மொழிமாற்றம் செய்யப்படாமலேயே தமிழில் சென்னையில் தமிழ்நாட்டில் மற்ற பல திரையரங்களை ரிலீஸ் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடின படம் தான் அந்த மரோ சரித்திரா. இத்தனையும் நேரடி தெலுங்குலேயே தமிழ் ரசிகர்கள் பார்த்து அந்த படத்தை வந்து அப்படி கொண்டாடி தீர்த்தாங்க. இப்போ இதே படத்தை பாலச்சந்தர் வந்து ஏக் துஜே கேலியே அப்படின்னு ஹிந்தியில் வந்து அப்படியே எடுத்து வேற லெவலில் ஹிட் பண்ணார். அதில் ஹீரோயின் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிப்பாங்க, அதே kamalhaasan பாலச்சந்தர் தான். ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடின படம் மட்டும் கிடையாது. அங்கே ஏற்கனவே இருந்த பல சீனியர் ஹீரோக்கள் amitabh bachan மாதிரி அமிதாப் பச்சனுக்கு சீனியர் இருக்கிற பல ஹீரோக்களோட வயிற்றுல வந்து புளியை கரைச்சிது அந்த படமும் அந்த படத்தின் ஹீரோவான உலகநாயகன் kamalhaasanும். வெறுமனே ஒரு படம் ஹிட்டு கமர்ஷியல் அம்சங்கள் மட்டும் இருந்தால் போதாது, தன்னுடைய முத்திரையை அழுத்தமாக பதிக்கணும் தான் எல்லா கலைகளையும் கற்றுக்குவார் kamalhaasan அவர்கள். இப்போ கூட எழுபது வயதாவது, இப்போ கல்கிங்கிற படத்தில் வில்லா அடித்து முடிச்சிருக்காரு. இப்போ இந்த படம் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்ற லாங்குவேஜில் அதிகமான சில்வர் ஜூப்ளி படங்களை கொடுத்தவர் ஒரு மிகப்பெரிய ஒரே ஹீரோ அப்படின்னா அது கமல் தான் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கமல் இந்த kalki படத்துலையும் ஒரு சாதனையை பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா இந்த படம் பேன் இண்டியா படம் தான், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி இப்படி ரிலீஸ் ஆகுது இல்லையா? இந்த எல்லா லாங்குவேஜ்லையும் கமலே டப்பிங் பேசியிருக்காரு. அதாவது கன்னடத்தில் கன்னடத்தில் பேசியிருக்காரு, மற்ற லாங்குவேஜில் எந்தெந்த லாங்குவேஜோ அதே டோனில் ஒரு உண்மையான மலையாளி எப்படி பேசணும் அதே மாதிரி மலையாள டப்பிங்கும், உண்மையான ஒரு ஹிந்திக்காரன் எப்படி பேசணும் அதே மாதிரி அந்த டப்பிங், அதே மாதிரியான வசன உச்சரிப்பு, இப்படி எல்லா விதத்துலையும் முத்திரை பதித்துள்ளாராம் கமல் அவர்கள் இந்த டப்பிங் விஷயத்தில். இந்த விஷயத்தை நம்ம இயக்குனர் nag ashwin அவரே வந்து சொல்லி மிரண்டு போயிருக்காரு. ஸோ கமலோட இந்த அற்புதமான அர்ப்பணிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.